சிலாங்கூர் கோலகுபு பாரு தொகுதியின் புதிய சட்டமன்ற உறுப்பினராக தனது பணியை நேற்று பசார் ராசாவில் உள்ள சமூகத்தை சந்தித்ததன் மூலம் பாங் சோக் தாவ் தொடங்கினார். அவ்விடத்திற்கு பாங் வயது முப்பத்து ஒன்று தனது கணவர் யா பிங் you வயது முப்பத்து இரண்டு உடன் காலை ஒன்பது மணிக்கு வந்ததை அங்கிருந்த கூட்டத்தினர் வரவேற்றனர். சந்தையில் உள்ள பெண்களுக்கு அன்னையர் தினத்தினை முன்னிட்டு பூக்களை வழங்கவும் தனது பாராட்டுகளை தெரிவிக்கவும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் செலவிட்டார். பின்னர் அவர் கோலகுபு பாரு பொது சந்தைக்கு சென்று சமூகத்தை சந்தித்து நன்றி கூறினார். இத்தொகுதி மக்களுக்கு சேவை செய்வதற்காக தனது உற்சாகத்தை வெளிப்படுத்தியதோடு மாநில சட்டமன்ற உறுப்பினர் சேவை மையம் நாளை திறக்கப்படும் என்று செய்தியாளர்களை சந்தித்தபோது அவர் கூறினார். தெருவிளக்குகள் மற்றும் வடிகால்கள் போன்ற உள்ளூர் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளிப்பேன். உள்ளூர் பிரச்சினைகளை முதலில் தீர்க்க உலு சிலாங்கூர் நகராண்மை கழகத்துடன் இணைந்து பணியாற்றுவேன். தேர்தல் கொள்கை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி இணையத்தின் வேகம் மற்றும் கவரேஜை அதிகரிக்கவும் வார இறுதி நாட்களில் சுற்றுலா பேருந்து வரத்தை ஊக்குவிப்பதோடு போக்குவரத்து முறையையும் மேம்படுத்த பாடுபடுவேன் என உறுதியளித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.